வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் பாஜக மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் பங்கேற்பு. சீர்காழியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட பாஜக நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட முன்னாள் தலைவர்கள் அகோரம் வெங்கடேசன், சேதுராமன், மாவட்ட பார்வையாளர் அண்ணாமலை, மாவட்ட துணைத் தலைவர் சித்ரா முத்துக்குமார், விவசாய அணி மாவட்ட தலைவர் நேதாஜி, ஒன்றிய தலைவர் கிரி முன்னிலை வைத்தனர். சீர்காழி நகர தலைவர் சரவணன் வரவேற்று பேசினார். மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். கூட்டத்தில் நிர்வாகிகள் மகேஸ்வரன், அஜித், விஜய், சண்முகம், சங்கர், அருணாச்சலம், குருமூர்த்தி, ஜீவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்றக் கழகம் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. 2 நாட்களாக நேற்றைக்கும் இன்றைக்கும் பாராளுமன்றத்தில் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை வேண்டும் என்று விருப்பப்படுகின்றார்கள். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கையெழுத்து இயக்கமானது தமிழகம் முழுவதும் தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கையெழுத்து இயக்கத்தில் பார்த்தோம்னு சொன்னா பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களே கூட தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்கி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனுபவம் எங்களுக்கு இருக்கின்றது. எனவே இது கட்சி சாராமல் அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் அனைத்து பொதுமக்களும் அனைத்து மாணவர்களும் இன்றைக்கு தமிழகத்திலே தேசிய கல்விக் கொள்கை வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, தேசிய கல்விக் கொள்கையை வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது, திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று குரல் கொடுப்பதும் போராடுவதும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் மாணவர்களுக்கும் எதிராக செயல்படுவதாகத்தான் தெரிய வருகிறது. இந்த அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கமாக இருந்தால் ஒரு பொதுவான அமைப்பின் மூலமாக எந்த விதமான அரசியல் தலையீடுகளும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களிடம் கருத்து கணிப்பு எடுத்தாலும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களிடம் கருத்து கணிப்பு எடுத்தாலும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களிடம் கருத்து கணிப்பு எடுத்தாலும் சரி, இன்றைக்கு அவர்களுடைய கருத்து பெரும்பான்மையான கருத்து தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக இருக்கின்றது. அப்படி மக்கள் ஒன்று நினைக்கின்ற பொழுது, மாணவர்கள் ஒன்று நினைக்கின்ற பொழுது, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இந்த தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று சொல்லி போராடுவது மக்களுக்கு விரோதமான செயல்பாடு. குறுகிய எண்ணத்தோடு நம்முடைய மத்திய அமைச்சர் சொன்னதைப் போல நாகரிகமற்ற அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மேல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருகின்ற பொழுது இப்பொழுது பார்த்தோம் சொன்னா டாஸ்மார்க்கில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றிருப்பதாக தெரிய வருகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் முழுமையான விவரங்கள் நமக்கெல்லாம் தெரிய வரும். இதுவரை இந்திய நாட்டிலே இல்லாத அளவிற்கு கூட மிகப்பெரிய ஊழலாக அது இருக்கலாம் என்று பேசப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு விஷயங்கள் வருகின்ற பொழுது பாலியல் அச்சுறுத்தல்கள் தமிழகத்திலே அதிகரித்து விட்டது என்று மக்களுக்கு கோபம் வருகின்ற பொழுது, போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது என்று மக்களுக்கு கோபம் வருகின்ற பொழுது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்று மக்களுக்கு கோபம் வருகின்ற பொழுது, இப்படி எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய கோபம் வருகின்றதோ அப்பொழுது அந்த கோபத்தை திசை திருப்புவதற்காக மத்திய அரசாங்கத்தின் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி ஒரு தவறான அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் அமைச்சர் சொல்லியிருக்காரு, நாகரிகமற்ற அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யுது. உடனே திராவிட முன்னேற்ற கழகம் அதையும் நாகரிகமற்ற முறையில கொண்டு போறாங்க. உடனே தமிழ்நாட்டு மக்களை நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லிவிட்டார்கள் என்று ஒரு தவறான, எதெல்லாம் பொய்யா தப்பா மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ண முடியுமோ அந்த முயற்சிகளே தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பாராளுமன்றத்துல நேரடியா லைவ் போது மக்களுக்கு தெரியும், என்ன அமைச்சர் பேசுறாருங்கிறது தெரியும், யாரை குறிப்பிடுறாருங்கிறது தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது கூட அதையும் தவறாக தமிழ்நாட்டு மக்களை நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லி தப்பா பிரச்சாரம் பண்றாங்க. அமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய அரசியல் நாகரிகமற்றதாக நேர்மையற்றதாக இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. நிச்சயமாக இன்றைக்கு கையெழுத்து இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் 1 கோடி கையெழுத்துக்களை வாங்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கின்றோம். ஆனால் பல கோடி கையெழுத்துக்களை வாங்க முடியும் என்ற நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் வருகின்ற 23ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் திருச்சியில மன்னார்புரத்தில் இருக்கக்கூடிய இராணுவ மைதானத்துல தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை, மாணவர்களை கூட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாட்டை பாரதிய ஜனதா கட்சி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. அந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு கொடுப்பதற்காகவும் அந்த தேசிய கல்விக் கொள்கைக்கான ஆதரவான கையெழுத்தை வெற்றிகரமாக இந்த மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து உடனடியாக கையெழுத்து படிவங்களை பெற்று திருச்சியிலே நடக்கக்கூடிய மாநாட்டிலே ஒப்படைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதற்காகவும் இங்கே நான் வந்திருக்கிறேன்.
நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து மட்டும் நாங்கள் எதிர்பார்ப்பது 1.5 லட்சம் மக்களிடம் கையெழுத்து வாங்கி கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக இந்த மாநாடு தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாநாடாக, இந்த கையெழுத்து இயக்கம் தமிழக மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கின்றார்கள், தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கின்றார்கள் என்பதை உணர்த்தக்கூடியதாக, தமிழக அரசியல் வரலாற்றிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கான முதல் அஸ்திரமாக இது இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.